Makkal Adhikaram பத்திரிகை மற்றும் யூடியூப் சேனல் சார்பில் மக்களுக்கு எமது பணிவான வணக்கங்கள். இன்று வன்னியர் சமூகத்தின் கொடைவள்ளல் ஐயா செங்கல்வராய நாயக்கர் தன் வாழ்நாளில் சம்பாதித்த பொருளை சமூகத்திற்கே கொடுத்த அழியா புகழுக்கு சொந்தக்காரர். உலகில் எத்தனையோ பேர் பிறக்கிறார்கள், அதிகார பதவியில் அமருகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே அந்த அழியா புகழுக்கு சொந்தக்காரராக இன்றும் இருந்து வருகிறார்கள். அதில் சர் பிடி லீ செங்கல்வராய நாயக்கரும் ஒருவர். இன்று வன்னியர் சமூகத்திற்கே பல லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை தன் உறவினருக்கு கூட அதில் ஒரு பங்கு கூட தராமல் அனைத்தையும் சமூகத்தின் கல்வி நலனுக்காகவே இந்த சொத்துக்களை எழுதி அறக்கட்டளையாக நிறுவியுள்ளார். இன்று இவரால் பல லட்சம் குடும்பங்கள் வேற்று ஜாதியினரும் சேர்ந்து பயனடைந்துள்ளனர். மேலும் குறைந்த கல்வி கட்டணத்தில் வியாபார நோக்கமின்றி செயல்படும் ஒரே கல்வி நிறுவனம் அது சர் பிடி லீ செங்கல்வராய நாயக்கர் கல்வி நிறுவனம்தான். இன்று பல ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்புகளை கொடுத்து கல்வியின் தந்தையாக அனைத்து சமூகத்திற்கும் விளங்கி வரும் அழியா புகழுக்கு சொந்தக்காரர் அவர். அவர் திருவள்ளுவர் சொன்னது போல், தோன்றிற் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற திருக்குறளுக்கு சொந்தக்காரர். வன்னியர் சமூகத்தில் பிறந்து குறைந்த ஆண்டுகளே, அதாவது நாற்பத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அவருடைய பிறப்பு இன்றும் அழியாமல் மக்களின் மனங்களில் அவர் எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். இன்று வாழுகின்ற மக்கள் அறிவார்ந்த சமூகம் மட்டுமே பெரும்பாலும் இதை நினைத்து பார்க்கும். அதனால்தான் இவர் கல்வியை கொடுத்த கொடைவள்ளலாக மாணவர்களின் மனதில் அவர்களுடைய வாழ்நாள் வரை அவரை மறக்காமல் இருக்கும்படி செய்துவிட்டார். இப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஐயா செங்கல்வராய நாயக்கர் வன்னியர் சமூகத்தில் பிறந்தது சமூகத்திற்கு கிடைத்த ஒரு பெருமை. ஆனால் இவரை பார்த்தாவது கோடிகளை கொள்ளையடித்து சமூகத்தை முட்டாளாக்கி அதிகார பதவிக்கு அலைந்து கொண்டு அரசியல் என்று திரியும் அர்த்தமற்ற கூட்டம் திருந்துமா? ஐயாவின் புகழ் உலகம் உள்ளவரை என்றும் நிலைத்திருக்கும். நன்றி, வணக்கம். பேர் என்னம்மா?
துளசிராமன்.
ஆ, சரி, காலேஜ் எப்படி இருக்குது? இந்த சங் நல்லா இருக்கா?
நல்லா
டீச்சிங்லாம் எப்படி இருக்குது? டீச்சிங் எப்படிம்மா இருக்குது?
எல்லாமே நல்லா தான் இருக்குது.
நீ எந்த இயர் படிக்கிற?
ஆ, காலேஜ் முடிச்சிட்டேண்ணா.
முடிச்சிட்டியா?
ஆ.
இன்றைக்கி வாங்கிட்டியா கான்வெகேஷனு?
ஆ, வாங்கிட்டேன்.
ஆ சரி, எப்படி மார்க் எடுத்த?
எவ்வளோ மார்க்?
நான் eight point nine C G P A, first class with distinction.
பரவாயில்ல. ah. பரவாயில்லம்மா, thanks.
அப்புறம்
ம் சொல்லும்மா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் தமிழ் காவியா சார். நான் சென்னையிலேருந்து வரேன்.
ஆ ஓகே. ஆ
எங்கள் கோச்சிங் நல்லா இருக்குது சார்.
கோச்சிங் நல்லா இருக்கு.
கோச்சிங் நல்லா இருக்குது. என்னோடய C G P A eight point sixty three sir.
ah பரவாயில்லையே. ஆ என்ன கோர்ஸ் எடுத்தீங்க?
C S I தான் சார் எடுத்துறேன்.
C S I, okay. ஆ ஆ
திருத்தணிலேருந்து வரேன். ஆ காலேஜ் நல்லா தான் இருக்குது, கோச்சிங் நல்லா தான் இருக்குது.
ஆ இது கோச்
என்னுடைய சிஜிபி வந்து எயிட் பாயிண்ட் தேர்ட்டி.
என்ன course?
C S C.
C S I, okay, தேங்க்யூம்மா. சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன?
சுமதி.
ஆ
நாங்கள் சென்னையிலேருந்து இங்கே வரோம்.
ஆ
எங்கள் பொண்ணு இங்கே படிக்கிறா.
ஆ முடிச்சிட்டா?
முடிச்சிட்டாங்க சார். இன்றைக்கி சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டாங்க.
ஆ ஆ
எங்களுக்கு நல்ல பசங்க பாதுகாப்போடு படித்து நல்லபடியாக வந்தாங்க.
ஆ ஆ ஆ.
எங்களுக்கு முழு திருப்தி. மேலே.
ஒன் செவன்ட்டி எடுத்தால் ஃப்ரீடா, ஃப்ரீனா ஃபுல் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. ஒன் செவன்ட்டிக்கு மேலே எடுத்தால் பாதி கால ஃபுல் ஸ்காலர்ஷிப் தராங்க. ஒன் ஃபிஃப்டி எடுத்தால் பாதி ஸ்காலர்ஷிப் தராங்க.
டெஸ்டினேஷன் வாங்கினது ஏதாவது தருவாங்களா?
கால இப்போ தருவாங்கடா. அது சைனீஸ்.
அக்கா, நீங்களே பேசுங்கக்கா, பசங்க பேசினாலும் பார்க்க மாட்டாங்கக்கா.